ஒரு காலத்தில் பாண்டாலாந்தின் பசுமையான மூங்கில் காடுகளில் பிப்பா என்ற ஒரு மகிழ்ச்சியான மற்றும் குறும்புத்தனமான பாண்டா வாழ்ந்து வந்தது. பிப்பா தனது விளையாட்டுத்தனமான இயல்புக்காகவும் தன்னைச் சுற்றியுள்ள அனைவரையும் சிரிக்க வைப்பதற்காகவும் அறியப்பட்டவர். விலங்குகளுடன், குறிப்பாக பறவைகளுடன் தொடர்பு கொள்வதில் அவளுக்கு ஒரு தனித்துவமான திறன் இருந்தது. ஒரு சன்னி காலையில் பிப்பா தனது தலையில் ஒரு யோசனையுடன் எழுந்தாள். பாண்டலேண்ட் இதுவரை கண்டிராத பிரமாண்டமான நகைச்சுவை நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ய விரும்பினார். செய்தி விரைவாக பரவியது, மேலும் அனைத்து விலங்குகளும் வரவிருக்கும் நிகழ்வைப் பற்றி உற்சாகமாக இருந்தன. பிப்பாவின் சிறந்த நண்பரான எல்லா என்ற புத்திசாலித்தனமான வயதான யானை, செய்தியின் காற்றைப் பிடித்து, நகைச்சுவை தேடலில் சேர முடிவு செய்தது. காடுகளின் பல்வேறு மூலைகளிலிருந்து திறமையான பறவைகளை வரவழைத்து பிப்பாவும் எல்லாவும் தங்கள் பயணத்தைத் தொடங்கினர். Charlie the chirpy sparrow, Rosie the wise owl மற்றும் Penny the beat boxing blue jay ஆகியோர் இருந்தனர். ஒவ்வொரு பறவையும் ஒரு தனித்துவமான திறமையை மேசைக்கு கொண்டு வந்தது, நகைச்சுவை தேடலை இன்னும் சிறப்பானதாக்கியது. அவர்கள் காடு வழியாக பயணித்தபோது, பிப்பாவும் எல்லாவும் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டனர். கிரம்பி கொரில்லா கேரியை பங்கேற்க வைப்பது முதல் சவால். அவரது தீவிரமான நடத்தைக்காக அறியப்பட்ட கிரம்பி கேரி ஆரம்பத்தில் மறுத்துவிட்டார். இருப்பினும், பிப்பாவின் வசீகரம் மற்றும் புத்திசாலித்தனம், சில நகைச்சுவைகளுடன், கேரியின் முகத்தில் ஒரு புன்னகையை உருவாக்க முடிந்தது, மேலும் அவர் நகைச்சுவை தேடலில் சேர ஒப்புக்கொண்டார். அவர்கள் ஆற்றை அடைந்ததும் இரண்டாவது சவால் வந்தது. குறும்புக்கார குரங்கு மாண்டியால் பாதுகாக்கப்பட்ட ஒரு இறுகிய பாலத்தை கடக்க ஒரே வழி இருந்தது. பாலத்தை கடக்க முயற்சிக்கும் யாரையும் சேட்டை செய்வதை மாண்டி விரும்பினார். பிப்பா கேளிக்கைகளில் மாஸ்டர் என்பதால் கண்ணாமூச்சி விளையாடும் விளையாட்டின் மூலம் மாண்டியை விஞ்சினார், மூவரையும் பாதுகாப்பாக கடக்க அனுமதித்தார். மறுபுறம் சென்றதும் அவர்கள் ஒரு அழகான புல்வெளியில் தடுமாறினர். அங்கு அவர்கள் நடனமாடும் பட்டாம்பூச்சிகளைக் கண்டனர். பிப்பா எப்பொழுதும் நடனம் ஆட விரும்பினார், அவர்களுடன் தனது நகைச்சுவையான அசைவுகளுடன் இணைந்தார். எல்லா ஒரு மென்மையான ராட்சதராக அழகாக அசைந்து பட்டாம்பூச்சிகளை மகிழ்ச்சியுடன் சிரிக்க வைத்தது. பட்டாம்பூச்சிகள் வரவிருக்கும் நகைச்சுவை தேடலைப் பற்றி பரப்புவதாக உறுதியளித்தன. அவர்கள் பயணத்தைத் தொடர்ந்தபோது அவர்கள் டெர்ரி என்ற புத்திசாலித்தனமான வயதான ஆமையைச் சந்தித்தனர். சிரிப்பின் முக்கியத்துவம் மற்றும் அது எவ்வாறு அனைவரையும் ஒன்றிணைத்தது என்பது குறித்து டெர்ரி தனது ஞானத்தை பகிர்ந்து கொண்டார்.
டெர்ரியின் வார்த்தைகளால் உற்சாகமடைந்த பிப்பாவும் எல்லாரும் நகைச்சுவை தேடலை ஒரு நிகழ்ச்சியாக மட்டும் இல்லாமல் காடுகளின் நலனுக்கான நிதி திரட்டும் நிகழ்வாக மாற்ற முடிவு செய்தனர். பிரமாண்டமான நகைச்சுவை தேடலின் நாள் வந்தது. பாண்டலாண்ட் முழுவதிலும் இருந்து விலங்குகள் எதிர்பார்ப்புடன் கூடியிருந்தன. பிப்பா, எல்லா, பறவைகள், எரிச்சலான கேரி, மாண்டி மற்றும் டெர்ரி கூட தங்கள் திறமைகளை வெளிப்படுத்த தயாராக இருந்தனர். நகைச்சுவை தேடல் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. பிப்பா மற்றும் எல்லாரின் நடிப்பு அனைவரையும் பிளவுபடுத்தியது. எரிச்சலான கேரி தனது வேடிக்கையான நிகழ்வுகளால் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினார். மேலும் மாண்டியின் விளையாட்டுத்தனமான குறும்புகள் மகிழ்ச்சிகரமான தந்திரங்களாக மாறியது. இந்த நிகழ்வானது வனத்தின் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கும் விலங்குகளின் தேவைகளை வழங்குவதற்கும் பயன்படுத்தப்பட்ட மூங்கில் தளிர்களின் குறிப்பிடத்தக்க அளவு உயர்த்தப்பட்டது. முடிவில், சிரிப்புக்கு மக்களை ஒன்றிணைக்கவும், தடைகளை உடைக்கவும், உலகை சிறந்த இடமாக மாற்றவும் ஆற்றல் உண்டு என்பதை பிப்பாவும் எல்லாவும் அறிந்து கொண்டனர். மகிழ்ச்சி, ஒற்றுமை மற்றும் தேவைப்படுபவர்களுக்கு உதவுதல் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை அனைவருக்கும் நினைவூட்டும் வகையில் நகைச்சுவை தேடலானது பாண்டலாண்டில் ஒரு வருடாந்திர பாரம்பரியமாக மாறியது. எனவே, மூங்கில் காடுகளின் மையத்தில் பிப்பா விளையாட்டுத்தனமான பாண்டா, எல்லா ஞான யானை மற்றும் அவர்களது நண்பர்கள் தொடர்ந்து சிரிப்பையும் மகிழ்ச்சியையும் பரப்பி பாண்டலாந்தை தலைமுறைகளுக்கு மகிழ்ச்சியின் புகலிடமாக மாற்றினர்.